Hi, hello and வணக்கம் and welcome back to my channel The Universal Code. நான் உங்கள் அபிராமி. டைரக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் ஆல்ரெடி இது எதுக்கான வீடியோன்னு பார்த்து தான் வந்திருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், நிறைய பேர் the law of attraction and law of vibrations பற்றி நாங்கள் பார்த்துருப்போம், படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேர் அவங்க லைஃப்பில் வந்து அதை வந்து அப்ளை பண்ணியும் பார்த்துருப்பாங்க. நிறைய பேருக்கு ரிசல்ட்ஸும் கிடைச்சிருக்கும். சில பேருக்கு அது ஒர்க் அவுட்டும் ஆகியிருக்காது. அப்படி ஒர்க் அவுட் ஆகலைன்னா don't worry, எங்கள் சேனல்லையே இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் மறக்காமல் போய் அதை பார்த்துருங்க. ஓகே, நாம் முதல்ல அது இந்த டாபிக்குள்ளே போயிடலாம். இது ஒரு ஏன்ஷியன்ட் ஹீலிங் சிஸ்டம். இந்த சிஸ்டத்தை முத முதல்ல எங்கே கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொன்னால் ஹவாயன் நாட்டில் தான் கண்டுபிடிக்கிறாங்க. அதை கண்டுபிடிச்சது ஒரு கேர்ள்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் கண்டுபிடிச்சது ஒரு கேர்ள், அதுவும் அவங்க ஒரு ப்ரீஸ்ட். சரிதானே? இந்த மெத்தட்டை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய எமோஷன்ஸ், உங்களுடைய லைஃப் எல்லாத்தையுமே நீங்கள் வேறு ஒரு மாதிரி நீங்கள் ஷிஃப்ட் பண்ணிக்கொள்ள முடியும். இது இந்த டெக்னிக்கை வந்து நான் சொன்ன மாதிரி கண்டுபிடிச்ச ப்ரீஸ்டோட பேர் மொரானா நலமக்கு சிமியோனா. இவ தான் கண்டுபிடிக்கிறாங்க. இது கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இந்த சிஸ்டம் வந்து இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாகவே நிறைய இடத்துல ஃபேமஸாக இருக்குது. நிறைய பேருக்கு இது தர தெரிஞ்சிருக்குது அண்ட் நிறைய பேருக்கு இது தெரியாம கூட இருந்திருக்குது. ஸோ அதை பற்றி நாங்கள் இப்போ யோசிக்க தேவையில்லை. ஆனால் இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்றதை மட்டும் நாங்கள் இதை பார்ப்போம். ஸோ இதை வந்து ஒரு ரியல் லைஃப்பில் ஒரு மேஜிக் அப்படின்னு கூட நாம் வச்சுக்கலாம். இது அப்படி தான் ஒர்க் ஆக போகுது. ஸோ முதலாவது எல்லாத்துக்கும் முதலும் இது அப்படி என்ன அப்படின்றத நாங்கள் பார்க்கணும். Ho'oponopono அப்படி என்ன என்ன? இது வந்து நான் சொன்ன மாதிரி இது ஒரு ஹவாயன் வேர்ட். இந்த வேர்டுக்கு மீனிங் என்னன்னா டு மேக் திங்ஸ் ரைட். அதாவது உங்கள் லைஃப்ல இருக்கிற உங்களுக்கு நடந்த நிறைய கெட்ட விஷயங்கள், உங்களுக்கு நடந்த ரொம்ப மோ மோசமான நாட்கள், நடந்த எல்லாத்தையுமே வெளியில சரி செய்ய முடியாது, பட் மனதளவில் நீங்க அதை சரி செய்யலாம். அதுதான் இதனோட மீனிங். ஸோ இதை வந்து சரி செய்யறது கிட்டத்தட்ட இது ஒரு ரீஅரேஞ்ச் பேட்டர்ன் கூட நாங்கள் வச்சுக்கலாம். இது பெரிய ஒரு இது ப்ராசஸ் இல்லை, பெரிய ஒரு ஃபார்முலாஸ் இல்லை, பெருசாக ஒன்றுமே இல்லை. இது ஜஸ்ட் ஒரு ஃபோர் வேர்ட்ஸ், ஃபோர் சென்டென்ஸ் தான். இந்த நாலு மந்த்ரா மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா உங்கள் லைஃப்பை சீரியஸ்லி நான் சொல்கிறேன், எல்லாத்தையும் விட ஃபஸ்ட்டு நாங்கள் நம்ம இன்ன வேர்ல்டை இன்ன பீஸை வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். ஸோ அதுக்கு நம்ம இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஸோ அது என்ன மந்த்ரான்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவது I am sorry, ரெண்டாவது ப்ளீஸ் ஃபொகிவ் மீ, மூன்றாவது thank you, நாலாவது I love you. இந்த நாலு மந்த்ராஸும் தான் என்னோட லைஃபையே சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு மந்த்ராஸ். ஸோ இது வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவான தாட்ஸ் வந்து இருக்கிறதால தான் நாங்கள் நினைச்ச விஷயங்கள் நம்ம செய்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் அந்த ப்ராசஸ் வந்து ஸ்லோ ஆகுறதுக்கு முதலாவது விஷயமே. ஸோ இதனால தான் நம்முடைய கில்ட்டு, நம்மளுடைய ரிக்ரெட்ஸு, நம்மளுடைய பெயின், நம்மளுடைய ஃபியரு எல்லாத்தையுமே இது கிளியர் பண்ண முடியும். சரியா? ஸோ நம்ம வாழ்க்கையில் என்ன வேணுமென்றாலும் அட்ராக்ட் பண்ணணுமெண்டா நான் சொன்ன இந்த மந்த்ராவை, இந்த ஹீலிங் சிஸ்டத்தை நமக்குள்ள யூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. எதுக்காக இந்த நமக்கு இந்த ஹீலிங் தேவைன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம மைண்டில் டெய்லி அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட எண்ணங்கள் வந்து போகிறதா ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் நிறைய தாட்ஸ் வந்து நிறைய தாட்ஸ் வந்து சாரி நிறைய தாட்ஸ் வந்து பாஸ்டோட ரிக்ரெட்ஸை வந்து கொண்டு வரதாகவும், சேட்னஸோடையும் கில்ட்டோடதும் எங்களுக்கு பயமான உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மெமரிஸ் எல்லாமே என்னத்தினால வருதுன்னு சொன்னால் நெகட்டிவ், அதாவது நெகட்டிவான மெமரிஸ் தான் உங்களுடைய, நான் சொன்ன மாதிரி எங்களுடைய வேறு வேறு ப்ரோக்ரஸை வந்து ஸ்லோ பண்ணுறதுக்கு காரணம் என்னும் இதில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஹவாயன் ஃபிலோசபி என்ன சொல்கிறாங்கண்டா, all the problem starts from memories replaying the subconscious mind அப்படின்னு சொல்கிறாங்க. நாம நம்மளை ஃபர்ஸ்ட் சுத்தம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. வெளி தோற்றம் மட்டும் இல்லாமல், அதாவது நம்மளுக்கு நாமளே குளிக்கிறதாலேயோ அல்லது ஃபேஷியல் பண்ணுறதாலேயோ மேக்கப் பண்ணுறதாலேயோ இது எதுவுமே மாற போகிறது இல்லை. வெளி தோற்றத்துக்கு பதிலாக உள் தோற்றத்தையும் உள்ளுக்குள்ளே இருக்கிற அழுக்குகளையும் நாங்கள் சுத்தம் பண்ணினா தான் நம்ம வெளியிலையும் சரி உள்ளேயும் சரி பிரகாசமாக இருக்கவும் முடியும், உங்களுடைய எண்ணங்கள் கிளியராக இருக்கவும் முடியும். ஸோ அப்போ தான் நாங்கள் நினைச்ச விஷயங்களை அடைஞ்சு கொள்றதுக்கு முடியும். எங்களுடைய மனதுக்குள்ளே எப்பவுமே ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஒரு பயம், இந்த மாதிரி உணர்வுகளை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் நினைக்கிற விஷயங்களை அச்சீவ் பண்ண முடிஞ்சாலுமே அதுக்கு ரொம்பவே காலம் எடுக்கும், நிறைய டைம் எடுக்கும். சிலது வந்து அது ஃபெயிலியரில் முடிஞ்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் எங்களை நாங்களே க்ளீன் பண்ணி ஆகணும். ஸோ இதுக்கு தான் லைஃப்பில் வந்து இது எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றது ஒவ்வொரு லைனுக்குமே ஒவ்வொரு டீப்பான மீனிங் இருக்குது. அதுலேயும் முதலாவது I am sorry அப்படின்றதுக்கு நாங்கள் பார்க்க போகிற மாதிரி இருந்தால், என்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் இருந்து வந்த நெகட்டிவ் தாட்ஸை நானுக்கே பொறுப்பேற்கிறேன். அதாவது நானே நானே அதுக்கு பொறுப்பு, எல்லாத்துக்கும் நானே பொறுப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய பொறுப்புகள் ஏற்றுக்கொள்ள பழகணும். மற்றவங்களை பிளேம் பண்ணுறதை விட்டு நம்ம ஏற்றுக்கொள்ள பழகணும்.
நாங்க கண்ட கனவுகள், நான் நினைச்ச ஆசைகள் எல்லாமே ஃபெயிலியர் ஆனதுக்கு மற்றதுகளை பிளேம் பண்ணாம அதுக்கு பதிலாக நான் மன்னிப்பு கேட்கறேன்னு நீங்க மனதார அதை நினைக்கணும், அதை நீங்க சொல்லணும், மனதார அதை வெளிப்படுத்தணும். ரெண்டாவது, ப்ளீஸ் forgive me. அதாவது நான் பாஸ்ட்ல தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ என்னவோ ஒரு தவறு பண்ணி இருக்கலாம், அதுக்காக இந்த யூனிவர்ஸ் கிட்டையும், அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும், என் என்கிட்டையுமே, அதாவது என்கிட்டையுமே மற்றவர்கள்ட்டையும் நாங்கள் சில தவறுகள் எங்களுடைய வாயால வர வார்த்தைகளால சில பேரை புண்படுத்தி இருக்கலாம், அவர்கள்ட்டையுமே நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம்னு சொல்லி நாம மன்னிப்பு கேட்டு ஆகணும். அடுத்தது thank you. இந்த ஹீலிங் லெசனுக்கு எனக்கு கிடைச்சதுக்காக, என் லைஃப்ல கிடைச்சதுக்காக நீங்க thank பண்ணணும். அது மட்டும் இல்லாம உங்க டெய்லி லைஃப்ல எது கிடைச்சதுனாலும் ஏதாவது ஒரு அஞ்சு விஷயத்துக்கு நீங்க thank பண்ணி ஆகணும். இந்த நாள் உங்களுக்கு கிடைச்சதுக்காக நீங்க நன்றி சொல்லணும். மோட்டிவேஷன், அதாவது நீங்க ஏதாவது ஒன்றை பார்த்து மோட்டிவ் ஆயிருக்கலாம், அதுக்கு உங்களுக்கு thank you பண்ணணும். இந்த வாழ்க்கையில நான் இப்போ உயிரோடு இருக்கிறதுக்கு கூட காரணங்கள் நிறைய இருக்குது, ஸோ அதுக்கு நீங்க நன்றி சொல்லணும். இப்படி ஏதாவது ஒரு அஞ்சு விஷயத்துக்கு கண்டிப்பா நீங்க மனதளவுல thank you சொல்லணும். அடுத்தது I love you. இந்த உலகத்திலேயே எல்லா சக்திக்கும் மேலான சக்தின்னா இந்த அன்பு தான். இந்த அன்பு நாங்க எவ்வளவு தூரம் வெளிப்படுத்துறோமோ அவ்வளவு தூரம் எங்களுக்கு கிடைக்கும் என்றது நான் நம்புறேன், கண்டிப்பா நான் நம்புறேன். ஸோ அதனுடைய என்னுடைய உள்ளம், என்னுடைய வலிகள் எல்லாவற்றையுமே, அதாவது அந்த பிரபஞ்சம் எல்லாவற்றையுமே நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு ஒரு லவ்வை உங்களுக்குள்ள இருந்தே நீங்க வெளியில கொண்டு வரணும். உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கொள்ளணும், நான் லவ் பண்றேன், லவ் மீன்ஸ் அன்பு, நான் அன்பு செலுத்துறேன் அப்படின்னு நீங்க சொல்லணும். இது எல்லாம் நீங்க சொல்லும்போது உங்களோட மைண்ட் வந்து ரொம்ப சைலண்ட் ஆகுறத நீங்க யோசிப்பீங்க. உங்க நெகட்டிவான தாட்ஸுகள், அதாவது எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாமே உங்களை விட்டு போயிடும். இதை நீங்க டெய்லி நீங்க சொல்லிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகும் என்று சொன்னா, நீங்க மற்றவர்கள் உங்களை காயப்படுத்தினாலும் அந்த காயங்கள் உங்களுக்கு பெரிதளவுல தோற்றாது. ஏன்னா நீங்க மனதளவுல நீங்க ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க, மனதளவுல நல்ல ஒரு சைலண்டான நிலைமைக்கு போயிடுவீங்க, உங்களை கில்ட்னஸ் எல்லாம் வெளியில போயிடும். ஸோ உங்களுக்கு சில பேருக்கு சின்ன வயசுல நடந்த ஏதாவது ஒரு விஷயம் உங்க மனதளவுல பாதிச்சிருக்கலாம். ரெண்டு விஷயம் எப்பவுமே எங்களுக்கு பாதிப்படைவாக இருக்கும், சிலது வந்து நன்மையாகவும் இருக்கும். யாராச்சும் எங்களை சின்ன அளவுல காயப்படுத்தினாலும் சரி, சில பேருக்கு பெரிய அளவுல காயப்படுத்தினாலும் அது என்னைக்குமே மறக்க மாட்டாங்க, அதை ஞாபகம் வச்சு சொல்லுவாங்க. ஏன்னா அது சப்கான்ஷியஸ் மைண்ட்ல கரெக்டா போய் அது ரெஜிஸ்டர் ஆயிடும். ஸோ அப்படியான விஷயங்களை வந்து கிளியர் பண்ணணும். இந்த கில்ட்னஸ் எல்லாத்தையும் நீங்க எடுத்து போட்டுடணும். அப்படி என்றா தான் நாங்க வேறொரு விஷயத்த வந்து சாதிக்க முடியும். அதாவது எங்களோட மைண்ட்ல வந்துட்டு, அதாவது நாங்க போற பாதையில சொல்லுவாங்க கல்லு முள்ளு கரடு முரடாக இருக்கும்னு. அது வந்து நாங்க சொல்றதுக்கு நல்லா இருக்கலாம், ஆனா அந்த ரூட் வந்து கிளியரா இருந்தா மட்டும்தான் நீங்க ஈஸியா அது வழியாக நீங்க போய் சேர முடியும்.
அதனால இப்படியான விஷயங்கள் எல்லாம் நாங்க கிளியர் பண்ணி ஆகணும். இதுக்கு நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளா ரியல் லைஃப் ஸ்டோரி என்று சொல்றேன். கண்டிப்பா இது உங்களால நம்ப முடியாத ஸ்டோரியா தான் இருக்க போகுது. அதாவது ஹவாயன் நாட்டுல ஒரு டாக்டர் இருக்கிறார். அவருடைய பேர் வந்து ஹியூலின். இந்த டாக்டர் ஒரு சைக்காலஜிஸ்ட். இவர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல கிரிமினல்ஸுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட அந்த ஹாஸ்பிட்டலை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பிரிசன்ன்றே சொல்லலாம், ஒரு ஜெயில்ல. அப்ப இவர் வந்து எப்படி இந்த ஹீலிங் அந்த சிஸ்டத்தை பண்றாருன்னு சொன்னா, இவர் பண்ணதை பார்த்தா நீங்களுமே ஷாக் ஆயிடுவீங்க. அப்படி ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தை தான் பண்றாரு. டெய்லி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவர் போய் விசிட் பண்றாரு. பேஷண்ட்ஸ் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா அவர் வந்து எந்த விதமான ஒரு பேஷண்ட்டை கூட இவர் பார்த்து ட்ரீட் பண்ணது கிடையாது. அதுக்கு மாறா இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒவ்வொரு பேஷண்ட்ஸுடைய ஃபைல்ஸையும் இவர் எடுக்கிறாரு. இந்த நான் சொன்ன Ho'oponopono இந்த இதை வந்து அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஒவ்வொரு ஃபைல்ஸையும் எடுத்து இவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நாளடைவில் இவங்க இவரை சுத்தி இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து இவரை வந்து கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவர் என்னடா ஒரு டாக்டரா இருந்துகிட்டு இங்க ட்ரீட்மெண்ட் பண்றதுக்காக கூப்பிட்டுட்டு இருந்தா இவர் யாரையுமே பாக்குறாரு இல்லை, இவர் எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறாரு இல்லைன்னு. ஆனா அங்க ஒரு பெரிய சேஞ்சே நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா, அங்க இருக்கிற அவ்வளவு பேஷண்ட்ஸுமே இவருடைய இந்த ஹீலிங் எனர்ஜியால அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஹீலாக வலிக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஹீல் ஆகிட்டாங்கன்னு சொன்னா, அந்த ஹாஸ்பிட்டலை பெர்மனன்ட்லி க்ளோஸ் பண்ற அளவுக்கு அங்க ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரோன்மெண்டா மாறுற அளவுக்கு எல்லாருமே அதுல வந்து கியூர் ஆகி வெளியே போயிருக்காங்க. இது வந்து வேர்ல்டு லெவல்ல ஃபேமஸ் ஆகுது. அதான் நான் சொன்ன மாதிரி அவர் சொன்ன முதல் உள்ளுக்குள்ள இருந்து, அதாவது இப்போ உங்களுக்கே விளங்கி இருக்கும், இது எங்களை மட்டுமில்லை, எங்களுக்கு பிடிச்சவங்க எங்களுக்கு பிடிக்காதவங்க யாரா வேணாலும் இருக்கலாம், அவங்களுடைய உள் சார்ந்த, அதாவது உள்ளார்ந்த இந்த உள்ளங்களை கூட மாற்றக்கூடிய சக்தி இந்த ஹீலிங் சிஸ்டத்துல இருக்குன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அவர் சொன்ன ஃபிலோசபி வந்து அதைத்தான் நான் சொன்ன மாதிரி சிம்பிள் தான். If you clean the memories inside you, the world world outside you will shift அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ இது நமக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே செயல்படும். இது கண்டிப்பா நீங்க வந்து இதை யூஸ் பண்ணி தான் பார்க்கணும். சரி, இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொன்னா எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட்டு முதலாவது ஸ்டெப்பு, நீங்க அமைதியான எந்த விதமான சவுண்டும் இல்லாத சத்தம் இல்லாத ஒரு அமைதியான இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லுவாங்க தானே, இந்த சம்மண கால் போட்டு சப்பானி கட்டி கொண்டு நீங்க உட்காந்துருங்க. அது பெட்லையா இருக்கலாம், கீழேயா இருக்கலாம், எங்க வேணாலும் ஃபைவ் மினிட்ஸ் அதுக்காக நீங்க ஒதுக்குங்க, உட்காந்துட்டுருங்க. ரெண்டாவது ஸ்டெப் வந்து நீங்க உங்களோட கண்களை இறுக்கமா மூடாம ஓரளவு நிதானமா இப்படி நார்மலா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த அவ்வளோத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். நாலே நாலு சென்டென்ஸ் தான். அதை சொல்கிறது எங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை. I'm sorry, please forgive me, thank you and I love you. அதை நீங்கள் எந்த மொழியில் வேணாலும் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். கண்டிப்பாக இது உங்களுக்குள்ளேயே ஒர்க் அவுட் ஆகும், இது பிரபஞ்சத்திற்கு கேட்கும். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி எல்லாமே ஒரு வைப்ரேஷன்ஸ் தான். இது ஃபுல்லாகவே உங்களுடைய, அதாவது நீங்கள் நன்றி நாங்கள் சொல்கிறோம் தானே, இந்த thank you நான் சொன்ன சொன்னேன் தானே, இந்த thank you, அதாவது இந்த கிராட்டிடியூட் உணர்வு உங்களுடைய வைப்ரேஷனை ஹை ஆக்கும். ஸோ உங்களுடைய வைப்ரேஷனை பற்றி உங்களுக்கு தெரியலன்னா லாஸ்ட்டு போட்ட வீடியோஸை நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, அதில் உங்களுக்கு புரியும் எதுக்காக இதுன்னு சொல்லி என்ன. ஸோ நன்றி உணர்வுன்றது ரொம்ப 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 எங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அதுக்கும் இது வந்து ரிப்பீட்டடாக திரும்ப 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 சொல்லணும்னு சொல்கிறாங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, நீங்கள் ரிப்பீட்டடாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கண்டிப்பாக நீங்கள் இதை சொல்லணும்னு சொல்கிறாங்க. உங்களுக்குள்ளேயே இருந்து ஒரு விதமான நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸ் வெளிப்படுறது உங்களுக்கு தெரியும். உங்களோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆகுறது நீங்களே உணர்வீங்க. சரிதானே? இதுக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. உங்களுக்கு விசுவலைசேஷன்ஸ் தேவையில்லை, ரைட்டிங் ப்ராக்டிஸ் தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை. நீங்கள் சின்சியராக உட்கார்ந்து இருந்து இதை ரிப்பீட்டட்லி நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட லைஃப் மாறுறது விசிபிளாக நீங்களே பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்னது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அடுத்த ஸ்டெப்பு எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்றது எனக்கு வந்து தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக இந்த மாதிரியான வீடியோஸ் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நீங்கள் மறந்துடாதீங்க. அப்போ தான் இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் டெய்லி கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.